அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து கட்டிகள் வந்து கொஞ்சம் ஆபத்தான கட்டிகளாக இருக்கும் பட்சத்தில் கருப்பை அகற்றப்படுகிறது. ஸோ அப்போ இந்த கருப்பை நீக்கப்பட்ட பிறகு பெண்கள் தங்களை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ போஸ்ட் ஹிஸ்டரெக்டமி, கருப்பை அகற்றப்பட்ட பிறகு அவங்க உடல்ல அவங்க என்ன மாதிரியான கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கருப்பை அகற்றுறது அப்படிங்கிறதே வந்து சித்த மருத்துவத்துல நாங்க முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண சொல்லிடுறோம். ஸோ ரொம்ப முடியாத ஒரு ஆபத்தான கட்டியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, அது சிறு வயதாக இருக்கோ இல்லை வந்து நடுத்தர வயதாக இருந்தாலும் சரி, பல இன்னல்களை சந்திக்கிறோம். எப்படி நம்ம அதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறது? ஸோ கருப்பை ரிமூவ் பண்றதே வந்து மூன்று வகையா நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து டோட்டல் ஹிஸ்டரெக்டமி அப்படின்னு சொல்றோம். ஸோ டோட்டலா கருப்பை, சினைப்பை எல்லாமே சேர்த்து ரிமூவ் பண்றது வந்து டோட்டல் ஹிஸ்டரெக்டமி. இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ட்ரூ மெனப்பாஸ், நமக்கு வந்து பூப்பு முதிர்வு பருவத்துக்குள்ள நம்ம என்டர் ஆயிட்டோம் அப்படிங்கிறத காமிக்குது. அதுவே என்ன காமிக்குதுன்னா, இப்ப வந்து நம்ம மெனப்பாஸ் அப்படிங்கிறது படிப்படியா ஒரு 4-5 வருஷம் நமக்கு நடக்கிற ஒரு விஷயத்த ஒன் ஃபைன் மார்னிங் டோட்டலா அந்த ஹார்மோனியே எல்லா செயின் லிங்கையும் நம்ம கட் பண்றோம். கருப்பையும் சினைப்பையும் முழுமையாக அகற்றப்படும் பொழுது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பார்ஷியல் ஹிஸ்டரெக்டமி, அதாவது சினைப்பை இருக்கும், சினைப்பை நல்லாவே இருக்கும். இப்ப கர்ப்பப்பையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கர்ப்பப்பை மாதாந்திர ருது வெளியே வரத்துக்கும் குழந்தையை தாங்கிறதுக்குமான ஒரு அமைப்பு தான். ஆனா functional part of the uterus, அதாவது கருப்பையை இயக்கக்கூடிய ஒரு செய்கை உடைய உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சினைப்பை தான், right ovary and left ovary. So இந்த ரெண்டு சினைப்பையையும் பாதுகாத்துக்கிட்டு கருப்பையை மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது பார்ஷியல் ஹிஸ்டரெக்டமி. இது வந்து டோட்டல் ஹிஸ்டரெக்டமி மாதிரி நமக்கு வந்து மெனப்பாஸ் மாதிரியான அறிகுறிகளை எல்லாம் கொடுக்காது. ஆனா படிப்படியா சின்ன சின்ன ஹார்மோனல் சேஞ்சஸை நம்ம உடல்ல உருவாக்கும்.
அடுத்து பார்த்தோம்னா ரேடியல் ஹிஸ்ட்ரக்டமி. இதுல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் கருப்பை கழுந்துலேயோ கருப்பை வாயிலேயோ நமக்கு ஏதாவது புற்றுநோய் மாதிரியான அறிகுறிகள் தெரியுது அப்படின்னு சொன்னா பார்ட் ஆஃப் the வெஜைனாவும் சேர்த்து கருப்பையோட ரிமூவ் பண்றது வந்து ரேடியல் ஹிஸ்ட்ரக்டமி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மூன்று விதமான ஹிஸ்ட்ரக்டமியும் என்ன மாதிரியான விளைவுகளை நமக்கு கொடுக்கும்? மன அழுத்தத்தை கொடுக்கும், ஸ்ட்ரெஸ் லெவல் கூட இருக்கும், அது கூடவே அதிகமான வியர்வை இருக்கும், இரவு நேரங்களில் அதிகமான ஒரு வியர்வை இருக்கும், நிறைய உடற் சூட்டை கொடுக்கும், பாடியில ட்ரைனஸ் அதிகப்படுத்தும், உறுப்புக்கள்ல ட்ரைனஸை அதிகப்படுத்தும், உடல் எடையை அதிகரிக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளோட சேர்த்து நமக்கு ரத்தத்திலையும் சில மாற்றங்கள், ஹார்மோன் குறைபாடு காரணமாக சில மாற்றங்கள் உருவாகும். என்ன மாதிரி? இரத்த சர்க்கரை அதிகரிக்கலாம், இரத்த கொழுப்பு அதிகரிக்கலாம், குருதி அழுத்தம் அதிகரிக்கலாம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உருவாகலாம். ஸோ இதை எப்படி சரி பண்றது? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க வந்து ஹிஸ்ட்ரக்டமி பண்ணிட்டாங்க, கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டாங்கனாலே உங்களோட வெயிட்டை ஃபர்ஸ்ட் மெயின்டைன் பண்ணணும். ஸோ பாடி வெயிட்டை கண்டிப்பாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதை எப்படி மெயின்டைன் பண்றது? கண்டிப்பாக வந்து கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்த்துட்டு நம்மளோட உடல்ல வந்து கெடுதியை விளைவிக்கக்கூடிய ஸ்வீட்டு, மைதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சால்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கம்மி பண்ணணும். பொரித்த உணவுகளை திரும்ப திரும்ப நம்ம எண்ணெயில பொரித்த உணவுகளை அதிகமாக சேர்த்திக்கும் பொழுது அதை தொடர்ந்து நம்ம உடல்ல வீக்கங்கள் அதிகமாகும், இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும். இதை வந்து நம்ம எப்படி சரி பண்றதுன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி சப்ஸ்டன்சஸை நம்ம உடம்புல அடிக்கடி சேர்த்திக்கணும். ஏன்னா நம்ம உடம்பினுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட இயங்க சக்தியே அந்த கருப்பை சார்ந்த சினைப்பையிலேருந்து வரக்கூடிய அந்த ஹார்மோன் சக்தி தான். அந்த சக்தியவே நம்ம உடம்புல இருந்து ஒரு சிறு வயதிலேயே நம்ம வந்து கிடைக்காம செய்யும் பொழுது நம்ம உடல்ல பல இடங்கள்ல வீக்கங்கள் ஏற்பட்டு அதை தொடர்ந்து பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். ஏன்னா உடம்புல வந்து வீக்கம் தான் பல நோய்களுக்கு அடிப்படையான காரணம், இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி சப்ஸ்டன்சஸ்லாம் என்னவோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கணும். என்ன மாதிரியான ஃபுட்ஸ் இருக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளுக்கு அந்த தன்மை உண்டு, மிளகுக்கு அந்த தன்மை உண்டு. இது கூட நீங்கள் வந்து லவங்கப்பட்டை சேர்த்திக்கலாம், இல்லைன்னா லவங்க பத்திரின்னு சொல்லக்கூடிய அதனோட லீஃபை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி சப்ஸ்டன்சஸ் கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நொச்சி இலை கூட சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி வாரம் ஒரு 2-3 நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஹாட் ஃப்ளஷஸ் அப்படிங்கிற விஷயமோ அல்லது அதிகப்படியான வியர்வை நைட் ஸ்வெட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமோ, மனப்பதட்டமோ, ஆன்சைட்டியோ, டிப்ரெஷனோ, வராம தடுக்கக்கூடிய தன்மை இந்த கஷாயத்துக்கு குடிநீருக்கு இருக்கு. இது வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து வெயிட்டை பேலன்ஸ் பண்றது மட்டும் கிடையாது, நம்ம பாடியில இருக்க வீக்கத்தை குறைச்சி பல நோய்கள் வராம தடுக்கக்கூடியதாக இருக்கு. இது கூடவே ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணணும். இத்தனை நாள் வரைக்கும் நம்ம எப்படி இருந்திருப்போம்னா நம்ம உடம்புக்குன்னு கவனம் செலுத்தியிருக்க மாட்டோம். ஆனால் கர்ப்பப்பை ரிமூவ் பண்ண பின்னாடி நமக்கு நிறைய எனர்ஜி தேவை. அதனால கம்பல்சரி ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங் இருக்கணும், ஒரு மூச்சு பயிற்சி இருக்கணும், ஒரு மெடிடேஷன் இருக்கணும். அதே மாதிரி உணவுல கால்சியம் சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக சேர்த்திக்கணும். ஏன்னா கால்சியம் சத்து இல்லை அப்படின்னு சொன்னாலே போன்ஸ் ரொம்ப வீக் ஆகிடும், மிருதுவாயிடும், சீக்கிரம் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கர்ப்பப்பையிலிருந்து ஓவரையும் சேர்த்து ரிமூவ் பண்ணும் பொழுது நமக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோன் குறையறதுனால பெண்களுக்கு சீக்கிரமா கால்சியம் சத்து குறைபாடு கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணும் பொழுது வந்துடும். அந்த கால்சியம் சத்து குறைபாடை சீர்படுத்துறதுக்கு அது வரைக்கும் கீரையே நீங்க சாப்பிடல, எல்லாத்தையும் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்திருந்தாலும் இனிமேலும் உங்களுக்குன்னு தனியா நீங்க கீரை வாங்கி சமைச்சு சாப்பிடணும். வாரத்துக்கு ஒரு 5 நாளாவது கீரைகள் அதிகமா சேர்த்திக்க பழகிக்கணும். அதே மாதிரி குடலினுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சில விஷயங்கள், உதாரணத்துக்கு ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்ஸ் இன்னைக்கு நிறைய நமக்கு கிடைக்குது. வயலட் கலர்ல முட்டைக்கோஸ் கிடைக்குது, நிறைய காய் வந்து பெருசு பெருசாக கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விஷயங்களை எல்லாத்தையுமே கர்ப்பப்பை ரிமூவ் பண்ண பிறகு நம்ம அவாய்ட் பண்ணோம். ஏன்னா அபரிவிதமான செல் வளர்ச்சி தான் கேன்சர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ஜிஎம்ஓஸ்னு சொல்லக்கூடிய ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு தான் நிறைய கேன்சரை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குது. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நிறையா பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளித்த காய்கறிகளையோ ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு வெஜிடபிள்ஸோ நம்ம எடுத்துக்காம நம்மளே நம்மளை ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டிய காலகட்டம் கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணும் பொழுது இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கூடவே வைட்டமின் டி சத்து கிடைக்கிற மாதிரி நல்ல சூரிய ஒளியில நம்மளே நம்மளே எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும். மீன், நாட்டுக்கோழி முட்டை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த பிரச்சனையில ஒரு பெரிய விஷயம் என்னன்னா உறுப்புகள் சுருங்குறது, நம்ம உடம்புல ட்ரைனஸ் வர்றது, இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ நமக்கே நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாயிடும். அப்போ என்ன பண்ணலான்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ், நம்ம ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், இதை வந்து ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்னு நம்ம நவீன மருத்துவத்தில் பண்றாங்க. ஆனா இயற்கையான ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி தான் இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் நம்ம எடுத்துக்கிறது. என்ன மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு குங்குமப்பூ டீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியா பயன்படும். எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு 2 சிட்டிகை வந்து குங்குமப்பூ இதழ்களை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரி எடுத்துக்கோங்க. கூடவே டெய்லி ஒரு ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீடும் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இயற்கையாக இந்த உணவுப் பொருளில் நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம சந்திக்கக்கூடிய இந்த தோல் வறட்சி, உறுப்புகள் சுருக்கம், இது எல்லாத்துல இருந்தும் நம்மளால விடுபட முடியும். ஸோ கர்ப்பப்பை ரிமூவ் பண்ண பிறகு நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், மன ஆரோக்கியத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், உடல் ஆரோக்கியத்தை எந்த மாதிரியான உணவுப் பொருளெல்லாம் வச்சு மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.